வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? என்னது இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட் வந்துருச்சா? ஆமாங்க, ஒரு சோர்ஸ்ல வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னா எனக்கு நிஜமாவே தெரியாது. ஒரு வந்த லிஸ்ட்ல யார் வெளியில போவா அப்படின்னா கலையரசன் ஆர் ரம்யா, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வெளியில போக வாய்ப்பு இருக்கு. ஒரு கலையரசனுக்கு அதிகமான வாய்ப்பு, ஒரு 60% கலையரசன், ஒரு 40% ரம்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த லிஸ்ட் நம்ம முதல்ல பார்த்துடலாமா, நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஸோ யார் யார் எப்படி இப்படி போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க. இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட் போன வாரமும் 9 பேர் தான், இந்த வாரமும் 9 பேர் தான். அது எப்படி அப்படிங்கிறது வந்து நான் நாளை மாலை ஒரு 4 மணிக்கு தான் தெரிய வரும். பட் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டை வச்சுட்டு கலையரசன் தான் எவிக்ட் ஆக போறார் நான் எப்படி சொல்றேன் அப்படிங்கிறத பார்த்துலாமா? ஏன்னா கலையரசன் தான் லோவஸ்ட் ஓட்டு போன ஃபர்ஸ்ட் வீக்கு. பட் இந்த வாரம் கலையரசன் இல்லை. பட் மண்டே நாளைக்கு வர்ற நாமினேஷன் லிஸ்ட்ல அவர் இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பத்தி அப்படியே ஒரு தடவை பார்த்துடலாமா? Tushaar ருக்கெல்லாம் ஓட்டே வராதுங்க என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா அவருக்கு பெரிய சப்போர்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை போது முதல்ல விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So tomorrow nomination list: Aurora, Aathirai, Kalaiyarasan, Vinoth, Praveen Raj, Ramya, Subiksha, Viyana, Tushar. So முதல்ல இண்டிவிஜுவலாக இவங்களோட வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் யார் யார் வெளியில போக வாய்ப்பு இருக்கு, யார் யார் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் அப்படிங்கிறத சொல்லிடலாம். நமக்கு இல்லாததுதான். ஓகே, அரோரா வந்து லாஸ்ட் 4ல இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா நான் இப்ப கம்ருதீனோட போடுற சண்டை, ஆதிரையோட வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இல்ல ஆதிரை நீ சொன்னதை நான் சொன்னேன், இதுக்காக சொன்னா அவன் திருந்துவான்னு பார்த்தேன், ஆனா அவன் திருந்த மாட்டேங்கிறானே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அரோரா. பட் அரோராவுக்கு வந்து லீஸ்ட் அதை 9 பேர்ல கடைசி 4 இடத்துல கண்டிப்பா இருப்பாங்க அப்படிங்கிறதான். அதே போல ஆதிரை வந்து இன்னமும் ஸ்ட்ராங் பிளேயர் நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட் 5 இடத்துக்குள்ள நிச்சயமா இருப்பாங்க ஆதிரை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க தான் எது அது சரியா தப்போ எடுக்கிற முடிவை ஸ்ட்ராங்கா எடுத்துடுறாங்க. இப்ப Kamrudin அவங்களுக்கு சண்டை, என்ன பண்ணுவ இப்போ, நான் அப்படிதான், ஆமா சொன்னேன், என்ன இப்போ அப்படின்னு அந்த ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து அவங்களோட இது தெரியுது. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்கும், டாப் 5ல கண்டிப்பா இருப்பாங்க. கலையரசன் 6, 7, 8, 9 இந்த 4 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருப்பாரான்னு கேட்கிறேன், இல்ல கிடையவே கிடையாதுங்க. கலையரசன் 8வது இல்ல 9வது இடத்துல தான் இருப்பார் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். கலையரசனுக்கு இன்னும் கேமே ஆட தெரியல அப்படிங்கிறதான். நான் இவன் பேர் என்ன, Sabari யை குறை சொல்லிட்டேன், Kani யை குறை சொல்லிட்டேன், இருக்கிறவனெல்லாம் குறை சொல்லிட்டேன், இப்ப நான் தாங்க சமைச்சேன், ஆனா எனக்கு அந்த பேரே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சார் பாருங்க ஒரு அடி. ஆனா உண்மையில நிறைய நேரங்கள் அவர் வந்து அங்க இருக்கிறது பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு பாட்டு பிறகு நேரா போய் இந்த பார்வதியில உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நான் தாங்க சமைச்சேன், ஆனா எனக்கு பேரே வர மாட்டேங்குது, Sabari இவன் எடுத்துன்னு போறாங்க அப்படின்னு பண்றாங்க. இல்ல நீங்க அங்கேயே நிக்கணும், இல்ல நீங்க நின்று நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாத பண்ண மாட்டேங்கிறீங்கள, சாப்பாடு எடுத்து வைக்கிறது கூட Sabari தான் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அதனால அந்த குறைகள் வரதான் செய்யும். அடுத்ததாக அண்ணன் Vinoth அவர்கள். Vinoth திவாகரோட சேர்ந்து போடுற அடி அடின்னு அடிக்கிறாரு பாத்தீங்களா, அதுலயே நிறைய கண்டென்ட் வெளியில வருது. கண்டிப்பாக டாப் 5 கண்டிப்பா இருப்பார். எனக்கு தெரிஞ்சு நம்பர் 1 or 2ல இருப்பார். ஒரு ஆதிரை நம்பர் 1, இவர் நம்பர் 2வா இருக்கலாம். அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. வியானால 3வது இடத்துக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ Vinoth க்கு வந்து ஃபர்ஸ்ட் 2-3 இடத்துல இருப்பாரு கண்டிப்பா. அவர் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, Vinoth வந்து திவாகரோட பண்ற கண்டென்ட் வந்து நல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ திவாகரோட ரசிகர்கள் Vinoth க்கு ஓட்டு போட்டு அவரை பாதுகாக்கிற வேலையை நிச்சயமா பண்ணுவாங்க. அதனால முதல் 3 இடத்துல கண்டிப்பா இருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க. Praveen Raj க்கு பெருசா ஓட்டெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியலங்க. ஆனால் அவர் லாஸ்ட் 5 இடத்துல இருப்பார். இல்ல 5வது இடம், 6வது இடம், 7வது இடம், 8வது இடம், 9வது இடம் இதுக்குள்ளதான் இருப்பாரு. Praveen Raj போன வாரம் வந்து நிறைய சண்டை போட்டாங்க. பட் இந்த வாரம் பெருசாவே ஒரு வெளியில தெரியல. பட் ஆனால் சமையல் கட்டில உட்காந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு, அது மட்டும் பார்த்தேன். பட் அதை தாண்டி அவர் என்ன இல்ல சமையல் இல்ல, அது சமைக்கிறது வந்து Sabari, எஃப்ஜே இவர் தான், கலையரசன் தான், வேற ஏதோ டீம்ல இருக்காரு. ஆனா ஏதோ பண்ணிட்டு இருக்காருல. பட் பேச மாட்டேங்கிற, நிறைய பேசினாதானே கண்டென்ட்டே வரும். அதனால அவரு ஒரு அட்டர் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த முறை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டாப் 5ல இருப்பாரா இல்ல 5, 6, 7, 8, 9ல இருப்பாராங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரம்யா வந்து நேற்று கம்ருதீனோட போட்ட சண்டை, நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது அப்படின்னு, நீ ஒரு ஃபேக் அப்படின்னா, ஆமாடா உங்ககிட்ட ட்ரூவா இருந்து நான் என்னத்தை கிழிக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, நான் வந்து ட்ரூவா இருந்து உன்னை உங்க என்ன கிழிக்க போறேன்னு சொன்னாங்க இல்ல, அந்த அளவுக்கு ஃபைட் பண்றாங்க. பட் அவங்க வந்து ஃபைட் பார்வதி கூட போட்டிருக்காங்க, இவரோட போட்டிருக்காங்க, திவாகரோட போட்டிருக்காங்க. பட் மற்ற யாரோட போட்டிருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. இவங்க Kani ஆகட்டும், Sabari ஆகட்டும், இவங்கெல்லாம் சண்டையே போட்டதில்லை. ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் சேஃப் கேம் ஆடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அது எழுப்புகிறது அப்படிங்கிறது தான். அதே போல சுபிக்ஷா வந்து எனக்கு தெரிஞ்சு she will be the strongest, one of the strongest player அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, அந்த டாப் 5ல கண்டிப்பா இருப்பாங்க. இந்த ஓட்டிங்ல சொல்றேன், அந்த டாப் 5ல இந்த 9 பேர்ல டாப் 5ல கண்டிப்பா ஓட்டிங்ல வருவாங்க இந்த வாரம் அப்படின்னு நம்புறேன். காரணம் என்ன, பார்வதி என்னதான் அடி அடிச்சாலும் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா விளையாடுறது தோணுது. அது மாதிரி நீங்க கேம்லயும் நிறைய விளையாடுறாங்க. அதனால டாப் 5ல கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் சுபிக்ஷாவோட கேம் வந்து போன வாரம் தெரிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் தெரியல. அதனாலதான் சொல்றேன் கொஞ்சம் லேகா இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வெளியில போற அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டு குறைவா இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. வியானா வந்து போன வாரம் வந்திருந்தாங்க நாமினேஷன்ல, டாப் 3ல இருந்தாங்க, 3வது இடத்துல இருந்தாங்க. பட் இந்த முறையும் நான் 3வது இடமோ அல்லது 4வது இடமோ அவங்க இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கேம் எல்லாம் சூப்பரா ஆடுறாங்க. இப்ப கூட நிறைய ரெஜிஸ்டர் பண்றாங்க தன்னுடைய கேம்ல. அரோரா வந்து நீ வந்து தப்பா பதிவு பண்ற, நீ வந்து தப்பா விளையாடுற, இங்க இருந்துட்டு நீ வந்து அங்க சப்போர்ட் பண்ணிட்டு, யாருக்கு Tushaar க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, Kamrudin சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவங்க இங்க நடந்ததெல்லாம் கொண்டு போய் அங்க சொல்லிட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குன்னு சொல்லி வியனா வந்து அரோரா புட்டு புடு ஈவன் அவங்க 2 பேரும் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க போன வாரம். பட் இந்த வாரம் தனித்தனியா இருக்கிறதுனால அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதனால வியானாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ டாப் 3ல இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு அவங்க. Tushaar வந்து கேப்டன்சில ஃபெயிலியர், மிகப்பெரிய ஃபெயிலியர். அதனால கேப்டன்சி பதவி வந்து நீக்கப்பட்டார் முந்தா நாள், 3 நாள் முன்னாடி. ஆனா இப்போ வந்து அவருக்கு ஒரு சப்போர்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டாப் 5ல இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. 6, 7, 8, 9, 6, 7, 8, 9ல ஒரு இடத்துல இருப்பாரு Tushaar அப்படிங்கிறது தான். நான் ஒரு கேட்டகரைஸ் பண்றேன், நீங்க அது சரியா இருக்கான்னு மட்டும் நாளைக்கு ஓட்டிங் வரும்போது பாருங்க. இந்த மாதிரி தான் இது இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நான் சொல்றேங்க. ஆதிரை, Vinoth, Praveen Raj கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஆதிரை, Vinoth, Praveen Raj, சுபிக்ஷா, வியானா, இந்த 5 பேர் டாப் 5ல இருப்பாங்க. Praveen Raj வேணா 5வது இடத்துல கூட இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. சுபிக்ஷா 4வது இடத்துல இருக்கலாம், வியானா 3வது இடம், ஆதிரை முதல் இடம் இல்லை 2வது இடம், Vinoth முதல் இடம் இல்லை 2வது இடம், இப்படி இருப்பாங்க. இந்த டாப் 5 இங்க இருப்பாங்க. கடைசியில இருக்க போற 4 பேர் ஆரரா, கலையரசன், ரம்யா, Tushaar, இந்த 4 பேர் கடைசியில இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கலையரசனுக்கு பெருசா ஓட்டு சப்போர்ட் எல்லாம் கிடையாதுங்க. பார்வதி ஓட்டு வரும், இல்லை திவாகர் ஓட்டு வரும். திவாகர் போட்டு அடிச்சாரு, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால அந்த பெரிய அளவுக்கு அதுல இதுலலாம் வராது. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், ரம்யாவுக்கும் இவருக்கும் தான் கடைசி இடத்துக்கு போட்டியா இருக்கும். ரம்யா, Tushaar, அரரா, இவங்க அரரா, கலையரசன், ரம்யா, Tushaar, இந்த 4 பேர் லாஸ்ட் 4 இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து பெருசா சாதிக்கவே இல்லை. சுபிக்ஷால கூட ரம்யா வந்து கண்டென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நேற்று ஒரு சண்டை போட்டாங்கப்பா, அவ்வளவுதான். அதுக்கு மேல வரதா இருக்கான்னு கேட்டீங்கன்னா சுத்தமா இல்லை. பட் இதுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறா அப்படின்னா கண்டிப்பா ஆதிரை இருக்காங்க, Vinoth இருக்காரு, Praveen Raj இருக்காரு, சுபிக்ஷா இருக்காங்க, வேற யார் இருக்கா, வியானா இருக்காங்க. வியானாவும் அங்கங்க தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. பட் அரோரா வந்து ஒரு செல்ஃபிஷ்னஸா இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான். இப்போ துஷாரை தான் பயன்படுத்திக்கலாம், அதை ப்ரெட்டி ப்ரிவிலேஜ்னாங்களே அதை பயன்படுத்துறாங்களோங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புகிறது அப்படிங்கிறது தான் அரோராவுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். அதனால ஒருவேளை அரோரா கூட போகலாம். அரோரா, கலையரசன், ரம்யா, இந்த 3 பேர் யாரோ ஒருத்தர் கூட போகலாம். ஆப்ஷன் வந்து எனக்கு நான் கலையரசன் ஃபர்ஸ்ட் சாய்ஸ், ரெண்டாவது சாய்ஸ் ரம்யா, மூணாவது சாய்ஸ் வந்து அரோரா. நான் 3 வாரம் இருந்தா போதும்னு ரம்யா சொன்னாங்கல்ல, ஸோ 3 வாரத்தில் அமுச்சு விட்ருவாங்களோ ஒரு சந்தேகமா இருக்கு. நான் 3 வாரம் இருந்தால் நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அரோரா, கலையரசன், ரம்யா, Tushaar, இந்த 4 பேர் கண்டிப்பா வந்து ஓட்டிங்ல ரொம்ப வீக்கா இருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஆதிரை, Vinoth, Praveen Raj, சுபிக்ஷா, வியானா, இவங்க 5 பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆதிரைக்கு ஏற்கனவே ஸ்ட்ராங் ஓட்டு இருக்கு, அது எதனாலன்னு தெரியாது. அது வேற அவங்க ஸ்னூப்பி அப்படின்னு வேற கூப்பிட்டாங்க. கடைசியில பார்த்தா அது அவங்க வீட்டு நாயோட பேர். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்ன பண்றது? சுபிக்ஷாவும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரா தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் வீக் ஆச்சுன்னா நம்ம ஒரு டேட்டா சொல்றோம், டேட்டா படி நடக்குதான்னு பார்ப்போம். அதே போல சுபிக்ஷா, வியன்னா, வேற யார் சொன்னா Praveen Raj, Vinoth, ஆதிரை, இந்த 5 பேரும் பயங்கர டாப்ல இருப்பாங்க. 5 பேரும் டாப் 5ல இருப்பாங்க. கீழே இருக்கிறதுல 6, 7, 8, 9ல Tushaar, வியன்னா, அரோரா அண்ட் கலையரசன் இருப்பாங்க. கலையரசன், அரோரா, ரம்யா, இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியேற வாய்ப்பு இருக்குது. டபுள் எவிக்ஷனா இருந்தா 4 பேர்ல ஒருத்தர், அரோரா, கலையரசன், ரம்யா, Tushaar, இந்த 4 பேர்ல யாராவது 2 பேர் வெளியேற வாய்ப்பு இருக்குது. சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். Okay guys, thank you, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.